பாஜகவுக்கு குட் பை, மீண்டும் திமுகவில் இணைந்தார் நடிகை kushboo. அதாவது தமிழக பாஜக நடத்தும் அனைத்து நிகழ்ச்சிகளில் என்னை அழைக்காதால் தான் நான் கலந்து கொள்ளவில்லை என்றும், என்னை ஏன் அழைப்பதில்லை என்பதை கட்சி தலைவர் அண்ணாமலையிடம்தான் கேட்க வேண்டும் என்றும் நடிகையும் பாஜக நிர்வாகியுமான kushboo தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறார். மேலும் இது குறித்து kushboo வெளியிட்டுள்ள ஒரு ஊடகத்தின் தொலைபேசி உரையாடல் ஆடியோ பதிவில் கூறியிருப்பதாவது, பாஜக நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கேற்காததால் தொடர்ந்து புறக்கணிக்கப்படுவதாக ஒரு தகவல் வருவதே என செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். அதற்கு kushboo, என்னை கூப்பிடுவதில்லை, நான் பங்கேற்பதில்லை, என்னை ஏன் கூப்பிடவில்லை என்பதை கட்சி தலைவர் அண்ணாமலையிடம் கட்சி நிர்வாகிகளிடம்தான் கேட்க வேண்டும் என கூறியிருந்தார். இந்த பேட்டியை தனது தளத்தில் பதிவிட்டுள்ள அந்த ஊடகம், இந்த தொலைபேசி உரையாடல் ஆடியோவானது குஷ்புவின் ஒப்புதலுடன் பதிவிடப்பட்டுள்ளது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இது குறித்து kushboo Sundar தனது ட்விட்டர் வெளியான பதிவில், எனது அனுமதி இல்லாமல் என் பேச்சை ரெக்கார்ட் செய்துள்ளது கண்டிக்கத்தக்கது. ஆனால் நான் பேசியது உண்மைதான். பாஜக நிகழ்ச்சிகளில் என்னை உங்களை பார்க்க முடிவதில்லை என நிறைய பேர் கேட்கிறார்கள். அதற்கு பதில் ஒன்றுதான், என்னை யாரும் அழைப்பதில்லை. அப்படி அழைத்தால் கடைசி நிமிடத்தில் அழைக்கிறார்கள், எப்படி செல்ல முடியும்? என்னை கட்சி நிகழ்ச்சிகளுக்கு அழைப்பதில்லை என்பதால் நான் கட்சியை விட்டு விலக மாட்டேன். என்னால் முடிந்த அளவுக்கு பிரதமர் நரேந்திர மோடியின் நலத்திட்டங்களை மக்கள் முன் கொண்டு சேர்க்கும் பணியை செய்வேன் என அந்த ஊடகத்தில் கடுமையாக விமர்சித்தார். அதாவது நடிகை kushboo திரைத்துறையில் சாதித்த நிலையில் அரசியலில் கடந்த இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வந்தார். திமுகவில் இணைந்து கட்சி பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் திமுகவில் ஏற்பட்ட மனக்கசப்பால் கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு கட்சியை விட்டு விலகினார். இதைத் தொடர்ந்து kushboo Congress கட்சியில் அதன் முன்னாள் தலைவர் சோனியா காந்தியை சந்தித்து இணைந்தார். இதையடுத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி kushboo பாஜகவில் இணைந்தார். பாஜகவில் இணைந்ததும் அவருக்கு பாஜக செயற்குழு உறுப்பினர் பதவி கொடுக்கப்பட்டது. பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த சட்டசபை தேர்தலில் ஆயிரம் விளக்கு தொகுதியில் போட்டியிட்டு kushboo தோல்வியை சந்தித்தார். மேலும் பாஜக நடத்தும் அனைத்து நிகழ்ச்சிகளில் தன்னை அழைப்பதில்லை என்ற குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார் kushboo. மேலும் அது மட்டும் அல்லாமல் குஷ்புவை பாஜக ஓரம் கட்டி விட்டதாக பாஜக தரப்பிலிருந்து பேசப்பட்டு வரும் தகவல் குஷ்புவுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தி வந்தது. இதனால் பாஜகவில் இருந்து விலக முடிவெடுத்து உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது.
அப்படி பாஜகவில் இருந்து விலகினால் திமுகவில் இணைய உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அப்படி திமுகவில் இணைந்தால் முதல்வர் ஸ்டாலின் ஒரு முக்கிய பதவி கொடுப்பதாகவும் ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த தகவல் பாஜகவினரை கடும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது என அரசியல் வட்டாரங்கள் கூறி வருகின்றனர். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.